இலங்கையில் இன்று காலை ஏழு மணி முதல் நான்கு மணி வரை நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் மிகவும் சுமூகமாகவும் அமைதியாகவும் வாக்குப்பதிவுகள் அனைத்தும் முடிவுற்றிருக்கின்றது. இருந்த போதிலும் ஜனாதிபதி தேர்தலுடன் நாங்கள் ஒப்பிடுகின்ற போது வாக்குப்பதிவு குறைவாகவே இடம்பெற்றிருக்கின்றது. ஆனாலும் அமைதியான ஒரு தேர்தலை நடத்தி முடிக்கக்கூடியதாக இருந்ததையிட்டு தேர்தல் ஆணைக்குழு மகிழ்ச்சி அடைகின்றது. தற்போது நாடு தழுவிய ரீதியிலே அனைத்து வாக்கு எண்ணல் நிலையங்களுக்கும் வாக்குப்பட்டிகள் அனைத்தும் எடுத்து வரப்பட்டு வாக்கெண்ணல் சகல மாவட்டங்களிலும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. மிக விரைவாக வாக்கெண்ணல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுவாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இன்று இரவு பத்து மணி ஆகின்ற போது தேர்தல் முடிவுகளை அறிவிப்பதற்கு ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கும் என்று. அதே நேரம் இந்த இடத்திலே உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் கடமையிலே ஈடுபட்டிருந்த மூன்று உத்தியோகத்தர்கள், ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் உட்பட நாடு தழுவிய ரீதியிலே இறப்பெய்தியிருக்கின்றார்கள். அந்த இறப்பெய்திய உத்தியோகத்தர்களை நன்றியுடன் நினைவுகின்ற இந்த வேளையிலே அவர்களது குடும்பத்துக்கும் தேர்தல் ஆணைக்குழு சார்பாக எமது அனுதாபத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு அமைதியான, சுமூகமான, கௌரவமான தேர்தல் ஒன்றை நடத்தி முடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அரசியல் கட்சிகள் மற்றும் அவர்களது வேட்பாளர்கள், சுயேட்சை குழுக்கள், ஆதரவாளர்கள், வாக்காளர்கள் அனைவருக்கும் தேர்தல் ஆணைக்குழு இந்த இடத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. இன்று காலையிலிருந்து இதுவரை அமைதியாக நாங்கள் இந்த சூழலை எவ்வாறாக கையாள்கின்றோமோ அதே போன்று தேர்தல் முடிவுகள் இன்று இரவு பூராகவும் நாளை அதிகாலை வருகின்ற போது அறிவித்து முடிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த முடிவுகளையும் அமைதியாக ஏற்றுக்கொண்டு ஒரு கௌரவமான நாட்டிலே ஒரு சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக்கொள்கின்றது. இது அதாவது இலங்கையிலே இன்று நடைபெற்ற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாரிய வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. சரியான வாக்குப்பதிவு, அதாவது நான் உங்களுக்கு முன்னே கூறியது போன்று குறைவான வாக்குப்பதிவு ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு அண்ணளவாக கூறுகின்ற போது ஒரு அறுபது வீதத்தை அண்மித்ததாகவே அது காணப்படுகின்றது. ஆனால் சரியான வீதம் நாங்கள் தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும் முழுமையான வாக்கெண்ணல் முடிவுற்ற பின்னர் தான்.